என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து லட்டு வந்து திருப்பதி லட்டு வந்து கொஞ்சம் நான்வெஜ்லாம் கலந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? கொஞ்சம் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு பரிகாரம் என்னங்கிறத வந்து நந்தூரி சீனிவாசன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர் தெலுங்குல அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதித்யா ஹிருதயம்னு என்னமோ இருக்கான். அந்த ஆதித்யா ஹிருதயம்ங்கிறத வந்து சூரியன் முன்னாடி நின்று படித்தா அந்த தோஷம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து இந்த லட்டு தயார் பண்ணவங்களா இருக்கட்டும், அந்த லட்டு தெரிஞ்சே அதில் என்னென்ன தயாராக தப்பு பண்ணாங்களோ, தெரியாமல் செய்கிறது வேறு, தெரிஞ்சு செய்கிறது வேறு, என்ன யார் யார் பண்ணாங்களோ அவங்களாம் நரகத்துக்கு போவாங்களாம். இது வந்து நம்ம கருட புராணத்தில் இருக்கும். அக்னி அந்நியன் சினிமா தான் ஞாபகம் வருது. அவங்களுக்கு வந்து நரகத்துக்கு போயிட்டு அங்கே வந்து கிருமிகள்லாம் இருக்கிற ஒரு சாப்பாடு தான் அவங்களுக்கு வைப்பாங்களாம். அதை சாப்பிடவும் முடியாமல் சாப்பிடாம இருக்க முடியாமல் கஷ்டப்பட்டு அதை சாப்பிடுவாங்க. வயிற்ற பசின்னு ஒன்று இருக்குல்ல, அதனால. அப்புறம் அவங்க திருப்பி ஜென்மம் எடுப்பாங்க இல்லையா, அப்புறம் பிறவின்னு ஒன்று வரும் இல்லையா, மனுஷனாக பிறப்பாங்களோ பன்னியாக பிறப்பாங்களோ என்ன பிறப்பாங்களோ நம்மளுக்கு தெரியாது. அது எது பிறந்தாலும் அவங்க வயிற்றுல வந்து எப்போ பார்த்தாலும் நெருப்பு மாதிரி ஜுவாலை மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. வயிறு எப்போ எரிச்சலோடே இருக்குமா. அது என்ன மருந்து சாப்பிட்டாலும் என்ன ட்ரீட்மெண்ட் எத்தனை கோடி செலவு பண்ணாலும் சரியாகாத மாதிரி வயிறு எரிச்சல் இருக்குமா. அது தெலுங்கில் வந்து கடுப்பில் மண்டாம்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுவாங்களாம். அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி சொன்னார். இன்னொன்று என்ன சொன்னார்னா, நீங்கள்லாம் வந்து 5 வருஷத்துக்கு ஓட்டு போடும்போது யோசித்து போடுங்க. அதில் வந்து மதம், கேஸ்ட்டு அது இதெல்லாம் சேர்க்காம உண்மையிலே யார் வந்து நான் நாட்டுக்கோசம் சேவை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது நல்லா இருக்குல்ல? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.